எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நான் மணற்கேணி வீடியோ வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆக்சஸ் பண்ணுன்றதை சொல்கிறேன். ஸோ இதுபடி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா, க்ரோம் இல்லைன்னா கூகுள் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று போய்க்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து சர்ச் பார் இருக்கும், கரெக்டாக? அதில் வந்துட்டு மணற்கேணி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். மணற்கேணி டைப் பண்ணீங்க அப்படின்னா அது ஃபஸ்ட் வரும். இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம பிசியில் இல்லை அது மாதிரி ஸ்மார்ட் போர்டில் ஆக்சஸ் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு இருக்க லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நான் ஃபோனில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஆப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மணற்கேணி ஆப்புன்னு போட்டீங்க அப்படின்னா இந்த TNSED மணற்கேணின்னு சொல்லி வரும். அதில் வந்து நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துட்டு யூஸ்வலாக எல்லா ஆப்பும் யூஸ் பண்ணுறோம்ல அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து லிங்க்கில் நான் ஆக்சஸ் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் இருக்குப்பாங்க, இந்த லிங்க்கை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து login I D and password கேட்கும். ஸோ என்னென்னா இந்த இதில் வந்து போன உடனே லாகின் ஐடி பாஸ்வேர்டு வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருந்துருக்க மாட்டோம். ஸோ அதுக்கு பதில் என்னென்னா இங்கே பக்கத்து கீழே வந்து sign up and guest login இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா name, phone number, password and confirm password நாலு ஆப்ஷன் காமிக்கும். ஸோ இதில் வந்துட்டு என்னென்னா உங்களோட நேம் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு உங்களோட ஃபோன் நம்பர் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதாவது ஃபோனில் ஃபோன் நம்பர் கொடுக்குறதுல தான் நம்ம ஓடிபி வந்து அந்த ஃபோன் நம்பருக்கு சென்ட் ஆகும். அந்த ஓடிபி இதில் லாகின் பண்ணால் மட்டும்தான் இந்த இதில் வந்துட்டு ஆக்சஸ் யூஸ் பண்ண முடியும் நம்மளால். ஸோ அதனால் ஃபோன் நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பரை கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு எப்பயுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். கேப்ஸ் ஒன்று இருக்கணும், அட் இருக்கணும், நியூமரிக்கல்ஸில் வந்து நீங்கள் கொடுக்கணும். அப்போனா தான் அது வந்து எடுத்துக்கிறோம். இல்லைன்னா வீக் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு இது எடுத்துக்காது. ஸோ ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பாஸ்வேர்டு போட்டு காமிக்கிறேன், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. கேப்ஸில் கொடுக்குறேன், L V C at one two three four. So இந்த மாதிரி கேப்ஸ் அட் நியூமரிக்ஸில் கொடுத்து வச்சுக்கோங்க. இதே பாஸ்வேர்டை இங்கே வந்து கன்ஃபர்ம் பாஸ்வேர்டுன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஓகேவா? கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆரோ காமிக்குதா, இந்த ஆரோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து என்னோடய ஃபோன் நம்பர் போட முடியாது, ஏன்னா ஆல்ரெடி நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கனால என்னோட என்னால் வந்து இது பண்ண முடியல. ஸோ நீங்கள் வந்து இதே நம்பரை கொடுத்ததில் பக்கத்தில் ஃபோன் வச்சுட்டு ஓடிபி வந்து ஒரு ஃபோர் டிஜிட் வரும். அந்த ஓடிபி இதில் லா கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதிலே ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ இது கிளியர் தானே உங்களுக்கு? பாஸ் பண்ணுறோம். ஓகே, நான் வந்து ஆல்ரெடி லாகின் பண்ணிக்கனால இந்த நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த இது கிளிக் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ போட்டு வச்சுருக்கோம். நம்ம இதை அப்படியே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டேரெக்டாக அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு மணற்கேணி இந்த இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஹோம் பேஜ் வந்து உங்களுக்கு இப்படி தான் காமிக்கும். ஸோ இதில் என்ன மொத்தம் அஞ்சு ஃபீச்சர் இருக்கும். ஹோம் பேஜ், உயர்கல்வி வழிகாட்டி, அறிவும் தெளிவும், நீட் அண்ட் ஜேஇ வினாத்தாள்கள் அண்ட் கிளாஸ்கள். ஸோ இதெல்லாம் இருக்குது. இதில் வந்துட்டு என்னென்னா நான் ஒன்று ஒன்றா எப்படி யூஸ் பண்ணணுன்றத சொல்லிடுறேன். கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு கிளாஸ் வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணேன் அப்படின்னா டுவெல்த்தில் வந்துட்டு மேக்ஸு, கெமிஸ்ட்ரி ஒரு ஒரு சப்ஜெக்டாக காமிச்சிரும். இப்போ நீங்கள் தமிழ் மீடியமாக இருக்கீங்கன்னா அந்த தா கிளிக் பண்ணிருங்க. இங்கிலீஷ் மீடியம்னா ஈயை கிளிக் பண்ணணும். ஸோ நான் தமிழ் மீடியத்தை தா கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த மேக்ஸில் சாப்டர் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு செ செகண்டு தேர்டுன்னு சொல்லி சாப்டர் வைஸ் இருக்கும். இந்த சாப்டருக்குள்ளே டாபிக்ஸ் இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இதில் வந்து ஃபைவ் டாபிக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அறிமுகம்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு ஒரு டாபிக்ஸாக கொடுத்துருப்பாங்க. இந்த டாபிக்ஸ்க்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா சப் டாபிக்ஸ்னு வரும். ஸோ ஃபார் நான் ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி கிளிக் பண்ண காமிக்கிறேன். இப்போ இந்த இந்த இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாப்டரில் இந்த இதை நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா இவ்வளோ இது எனக்கு வந்துடும். இதில் வந்து அறிமுகன்ற கான்செப்ட் நம்ம பார்த்தோமா, அந்த கான்செப்டில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்துடும். அப்படியே ஒரு ஒரு டாப்பிக்கும் சப் டாப்பிக்குக்கான ஒரு ஒரு வீடியோஸ் வந்து கொடுத்துருவாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே காமிக்கும் உங்களுக்கு. இதில் வந்து வீடியோ வந்துடும். இதை கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வீடியோ முடிஞ்சு எண்டில் வந்து எண்டு முடிகிறப்ப இங்கே அறிவும் தெளிவுன்ற ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு எனேபிள் ஆகும். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து என்ன காமிக்கும் அப்படின்னா இங்கே வந்து வரல. ஸோ அந்த டாபிக் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் வந்து இவங்களே கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்துட்டு என்னென்னா வெறும் எல்லா கொஸ்டின்ஸ் இருக்காமல் இப்போ அறிமுகன்ற ஒரு கான்செப்டில் அதுக்கு கீழே கொஸ்டின்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்படியே அந்த டாபிக் புரிஞ்சதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து சால்வ் பண்ணி கூட நீங்கள் பார்க்கலாம். அதிலே கீழே ஆன்சருமே கொடுத்துரும், எக்ஸ்ப்ளனேஷனுமே இதில் கொடுத்துரும். ஸோ அப்படி நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா உயர்கல்வி வழிகாட்டின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றுக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கணும். இல்லை நீட்டு, ஜேஇ, க்யூட்டு எது எது படிக்கிறீங்களோ அதில் போயிடணும். ஸோ நம்ம நீட்டை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டில் வந்து நிறையா பேர் பேசியிருப்பாங்க. நிறையா டாக்டரு இந்த இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு வீடியோ நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நீட்டுனா என்னது, அதுக்கு வந்து என்னென்ன க்ரைட்டீரியா இருக்குது, அதுக்கு நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணால் சில யுத்திகள்லாம் இதில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக புரியுன்ற அளவுக்கு எல்லா வீடியோஸுமே இதில் இருக்கும். ஸோ அதுதான் வந்து உயர்கல்வி வழிகாட்டின்னு இருக்கும். அறிவும் தெளிவுன்றது என்னென்னா கிளாஸ் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்தில் தமிழ் மீடியத்தில் நம் மேக்ஸில் நான் அப்போ தான் பார்த்த சாப்டர் எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு சாப்டரில் சொன்னேன்ல வீடியோ கீழே வந்து கொஸ்டின்ஸ் வரும், அறிமு அறி அறிவும் தெளிவும் வரும்னு சொன்னேன்ல, அது எனேபிள் ஆகும்னு சொல்லியிருந்தேன்னா ஸோ அது வந்து என்ன, நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் காமிக்கும். இதில் வந்துட்டு என்னென்னா கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு நான் ஆன்சர் வந்து கிளிக் பண்ணுறேன்.
நான் ஃபஸ்ட் ஆன்சர் கொடுத்துருக்கேன், சரியான விடை, அதுக்கான சொல்யூஷனுமே அதுவே கொடுத்துரும். இல்லை தப்பு அப்படின்னா அதிலே வந்து ஏன் தப்புன்ற இதுவுமே எக்ஸ்ப்ளனேஷனுமே அது கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் டு இதுலன்னா hundred and ninety six questions இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு டாப்பிக்னு எடுக்கிறப்போ இந்த நூ நூற்றி தொண்ணூற்றி ஆறு கொஸ்டின்ஸுமே நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்குறதுனால ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதுதான் என்னென்னா அறிவோம் தெளிவோம் கிளாஸ் வைஸும் கொடுத்துருப்பாங்க, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நீட் அண்ட் ஜேஇ வினாத்தாள் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போ மேத்தமெட்டிக்ஸில் நான் போகிறேன், இதுக்குள்ளே போயிட்டு இங்கிலீஷ் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்னா இங்கே இங்கே நீங்கள் பாருங்களேன், இங்கே வந்து நம்ம வந்து நம்ம நீட்டு ப்ரிப்பேர் பண்ணோம், ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை போய் சர்ச் பண்ணியே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வராது, வித் அதற்கான எக்ஸ்ப்ளனேஷனுமே நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ ஆனால் இங்கே எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இங்கே பாருங்கள், ஜேஇ.